بسم الله الحمد لله والصلاة والسلام على نبينا محمد وعلى آله وصحبه ومن تبعهم بإحسان إلى يوم الدين And the man of the man of the man of அடிப்படைகளும் அதனுடைய ஆதாரங்களும் என்பது அந்த நூலின் பெயர் சுருக்கமாக அல் உசூலு சலாசா அல்லது சலாசத்துல் உசூல் என்று சொல்வார்கள் மூன்று அடிப்படைகள் இந்த நூலின் ஆசிரியர் யார் என்றால் மொஹம்மது அப்துல் வஹாப் அத்தமி ரஹிம் அஹுல்லா இந்த நூலாசிரியருடைய பெயர் முஹம்மத் அவருடைய தந்தையுடைய பெயர் அப்தில் வஹாப் அப்துல் வஹாப் அவர் தமீமி தமீம் கோத்திரத்தை சேர்ந்தவர் நூலாசிரியர் அவருடைய நூலிலே என்ன சொல்கிறார் என்பதை நாங்கள் பார்ப்போம் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான அர் ரஹ்மான் அளவற்ற அருளாளன் அர் ரஹ்மானால் அல்லாஹு தாலா அனைவருக்கும் தாராளமாக ரஹ்மச் செய்யக்கூடியவன் அர் ரஹீம் மிகவும் இரக்கமானவன் குறிப்பாக மூமின்களுக்கு அல்லாஹு தாலா கருணை காட்டக்கூடியவன் எனவே ரஹ்மா ரஹ்மானாக ரஹீமாக இருக்கின்ற அல்லாஹுடைய பெயரை கொண்டு ஆரம்பி ஆரம்பம் செய்கின்றேன் ஏலம் അറിിമക്കല്ലാ അല്ലാഹ് ഉനക്ക് റഹ്മെനാ അരുൾ പുരിവാനാക ഇങ്ങേ ഒരു പ്രാർത്ഥനയെ അന്നഹു യജിബു അലൈനാ തഅല്ലമു മസാഇല അന്നഹു മാണവനുക്ക് അലൈനാ തഅല്ലമു അറിന്തുജ്ലൈനു அலைனா எங்கள் மீது கடமை மசாயில் நான்கு மசலாக்களை கற்றுக்கொள்வது எங்கள் மீது கடமையாகும் என்பதை அறிந்து கொள் அல் ஊலா மசலா என்றால் நான்கு விடயங்கள் என்று சொல்லலாம் நான்கு அம்சங்கள் என்று சொல்லலாம் அல் ஊலா என்ன நான்கு அம்சங்களும் நாங்கள் கற்றுக்கொள்ள வேண்டிய எங்களுக்கு கடமையாக இருக்கின்ற கற்றுக்கொள்வது அந்த நான்கு அம்சங்களும் என்ன என்றால் அல் ஊலா முதலாவது அல் இல்மு அறிவு இல்மென்டா இஸ்லாமி பில் அதிமன்பா என்றால் அல்லாஹு அல்லாஹுவை பற்றி அறிவது அவனுடைய நபியை பற்றி அறிவது தீனுல் இஸ்லாத்தை இஸ்லாம் மார்க்கத்தை அறிவது பில் அதில்லா ஆதாரத்தோடு அறிவது எனவே இல் என்பது அல்லாஹுவையும் அவனுடைய நபியையும் இந்த தீனுல் இஸ்லாத்தையும் ஆதாரங்களோடு அறிவதுதான் தான் என்பது எனவே ஒவ்வொரு முஸ்லீமுக்கும் எங்கள் ஒவ்வொருவர் மீதும் நான்கு விடயங்கள் முக்கியமாக கடமையாகின்றன அதில் முக்கியமான கடமை நாங்கள் மார்க்கத்தை படிப்பது இல்மை தேடுவது இது முதல் கடமை அஸ்ஸானியா இரண்டாவது அம்சம் அல் அமலு பிஹி அதனை நாங்கள் அமல் செய்வது செயல்படுத்துவது நாங்கள் கற்ற கல்வியை செயல்படுத்துவது அசாலிசு இலை மூன்றாவது அதன் பக்கம் நாங்கள் தாவா செய்வது அதன் பக்கம் மற்றவர்களையும் அழைப்பது நான்காவது அசு பொறுமை சபர் அலல் அதா அதாஃபிஹி அதால் நோவினை அதிலே ஏற்படுகின்ற நோவினைகளை நாங்கள் பொறுத்துக்கொள்வது கொள்வது எளிமை கற்பதிலே அமல் செய்வதிலே குறிப்பாக தாவா செய்வதிலே வருகின்ற அதாவை நோவினைகளை கஷ்டங்களை துன்பங்களை பொறுமை செய்வது சபர் செய்வது இதுதான் நாங்கள் கற்றுக்கொள்ள வேண்டிய கடமையான நான்கு அடிப்படைகள் അംശങ്ങൾ ഇന്നു അംശങ്ങളും ഒരു മുസ്ലീം കട്ടായം എന്നതാരം എന്നതെ നൂലാശ്രിയർ അടുത്തതായി അല്ലാടെ കൂട്ട എന്നിമുറീം മീത് സത്യമായ അസുർ എന്നാൽ കാളം കാളത്തിന് മീത് ستيماها إن الإنسان لفي خسر نتشي ماها مني ذن خسر نشتت لي ركن مني ذن لفي خسر نشتت لي ركندان. إلا الذين آمنوا أنا أعلم. الذين آمنوا إيمان كن أبرغل إيمان كن دارغل وعملوا الصالحات இன்னும் சாலியான அமல்களை செய்தார்கள் ஹக் சத்தியத்தை கொண்டு தவாசோ ஒருவருக்கொருவர் உபதேசம் செய்து கொண்டார்கள் வசியத் செய்து கொண்டார்கள் சபர் மேலும் பொறுமையை கொண்டும் ஒருவருக்கொருவர் வசியத் செய்து கொண்டார்கள் பரஸ்பரம் உபதேசித்து கொண்டார்கள் இப்படியானவர்களை தவிர இப்படியான மனிதர்கள் நஷ்டத்தில் இல்லை என்று அல்லாஹு தாலா இந்த சிறிய சூறாவிலே சூரத்துல் அசுர்லே சொல்கின்றான் இந்த சூரத்துல் அசுர்லே அல்லாஹு தாலா இந்த நான்கு விடயங்களையும் உள்ளடக்கியிருக்கிறான் அதாவது எல்லா மனிதர்களும் நஷ்டத்தில் இருக்கிறார்கள் இந்த நான்கு அம்சங்கள் இருக்கின்ற மனிதர்கள் தான் நஷ்டமடையாத வெற்றி பெற்ற மனிதர்கள் என்று அல்லாஹுத்தாலா சொல்கிறார் அதிலே முதலாவது அவர்களுடைய பண்பு ஆமனு ஈமான் கொண்டிருப்பார்கள் ஈமான் கொண்ட கொள்வதற்கு முதலிலே எங்களுக்கு என்ன தேவை எல் தேவை எயில்ம் இல்லாமல் அல்லாஹுவை பற்றி அறியாமல் ஒருவர் ஈமான் கொள்ள முடியாது மார்க்கத்தை பற்றி நபியை பற்றி தெரியாமல் ஈமான் கொள்ள முடியாது எனவே அல்லதீன ஆமனு ஈமான் கொள்ள வேண்டும் என ஈமான் கொள்வதற்கு எல்மு வேண்டும் எங்களிடத்தில் இந்த அல்லதீன ஆமனு என்பதிலே எல்முடைய அவசியம் இருக்கிறது இரண்டாவது அம்சம் சாலிஹான அமல்களை அவர்கள் செய்ய வேண்டும் தொழுகை நோன்பு ஹஜ் இது போன்ற உண்மை பேசுவது நேர்மையாக நடந்து கொள்வது இது போன்ற சாலிஹான அமல்களை செய்ய வேண்டும் அதே போன்று பாவமான காரியங்களை விட வேண்டும் அதுவும் சாலிஹான அமல்தான் பொய் பேசாமல் இருப்பது மார்க்கத்துடைய கடமைகளை விடாமல் இருப்பது மோசடிகள் செய்யாமல் இருப்பது ஏனைய பாவங்களை செய்யாமல் இருப்பது இதுதான் சாலிஹாத் சால் சாலிஹான அமல்களை ஹக் ஹக்கை சத்தியத்தை உண்மையை அவர்கள் ஒருவருக்கொருவர் பரஸ்பரம் சொல்லிக்கொள்வார்கள் நான் தான் மட்டும் அமல் செய்ய மாட்டார்கள் மற்றவர்களுக்கும் அதை சொல்லிக் கொடுப்பார்கள் அது மட்டுமல்ல வோபில் சபர் பொறுமையை கொண்டும் அவர்கள் ஒருவருக்கொருவர் உபதேசித்துக் கொள்வார்கள் பொறுமை எல்லா மனிதர்களுக்கும் தேவைப்படும் எனவே ஒருவர் இன்னொருவருக்கு அதிலே ஒத்துழைப்பாக இருப்பார்கள் ഒരുവർക്ക് പൊരുമേടൊരു കഷ്ടം പെർകൊള്ളു അവർക്ക് പൊരുമയൊണ്ട് ഉപദേശം ആറൽ ഇന്ന് നാല് അംശങ്ങൾക്ക് ഉയരുന്ന ആധാരം ഇന്ന് സൂറത്തുള്ള അസുരതാ ഇമാം ഷാഫി റഹിമുല്ലാ അവർ ചലകൾ லவ்ம அன்சலல்லாஹு ஹுஜ்ஜத்தன் அல்லாஹு தால ஒரு ஹுஜத் ஆதாரத்தை இறக்கா இறக்கவில்லை என்றிருந்தால் அலஹல்கி தன்னுடைய படைப்புக்கு தன்னுடைய படைப்புகளுக்கு மனிதர்களுக்கு ஜின்களுக்கு தன்னுடைய படைப்புகளுக்கு அல்லாஹு தாலா எந்த ஒரு ஆதாரத்தையும் இறக்காமல் இருந்திருந்தால் இல்லஹா திக் சூறா இந்த சூறாவை தவிர இந்த சூறத்துடைய அசுரை தவிர வேறு எந்த ஆதாரங்களையும் அல்லாஹு தாலா மனிதர்களுக்கு கொடுக்கவில்லை இறக்கவில்லை என்றிருந்தாலும் இல்லை கெஃபத் இந்த சூறா அவர்களுக்கு போதுமானதாக இருக்கும் இந்த சூறா அவர்களுக்கு போதுமானதாக இருக்கும் என்றால் இந்த சூறாவிலே அல்லாஹு தாலா ஒரு மனிதன் செய்ய வேண்டிய கடமைகளை சுருக்கமாக அல்லாஹு தாலா சொல்லியிருக்கிறான் இந்த நான்கு அடிப்படைகளையும் இந்த சூறாவிலே அல்லாஹு தாலா சொல்லியிருக்கிறான் அதனால்தான் ஷா இமாம் ஷாஃபிகி ரஹிமகுல்லா அவர்கள் ஒரு மனிதன் அதாவது அல்லாஹு தாலா வேறெந்த சூறாவை மிறக்காமல் இந்த சூறாவை இறக்கி மிறக்கியிருந்தாலே மனிதர்களுக்கு போதுமானது அதாவது இந்த விடயத்தில் இந்த அடிப்படையை சொல்லுகின்ற விடயத்திலே அதே போன்று இமாம் புகாரி ரஹிமகுல்லா அவர்கள் சொல் சொல்கிறார்கள் அல்லது பாபு அல்ல இல்முல் கௌலி வல் அமல் இமாம் புகாரி அவர்கள் அவர்களுடைய சஹீஹுல் புகாரியிலே ஒரு தலைப்பு போட்டிருக்கிறார்கள் அந்த தலைப்பு என்ன பாபுன் அல்லது பாபு அல் ஐல்மு கபலல் கௌலி வல் அமல் பாடம் பாபு என்றால் பாடம் அல் ஐல்முபலல் கௌலி வல் அமல் இல்மன் இல் எதற்கு முன்னால் வர வேண்டும் கபலல் கௌல் சொல்லுவதற்கு முன்னாலும் வல் அமல் அமல் செய்வதற்கு செயல்படுத்துவதற்கு முன்னாலும் எதிர்க்க வேண்டும் அது ஐல் இல்மிருக்க வேண்டும் என்று மாம்புகாரி அவர்கள் தலைப்பு போட்டிருக்கிறார்கள் எனவே தான் ஆரம்பம் முதலாவது அதற்கு பிறகுதான் நாம் ஒலிவதும் अमल செய்வதும் எங்களுடைய செய்வதும் இருக்கிறது. والدليل قوله تعالى இதற்கு ஆதாரம் الله கூற்று فاعلم انه لا اله الا الله واستغفر لذنبك فاعلم انه لا اله الا الله நிச்சயமாக إله வணக்கத்திற்கு தகுதியானவன் உண்மையாக வணங்கப்படுகின்றவன் அல்லாஹுவை தவிர யாரும் இல்லை என்பதை அறிந்து கொள் தம்பிக் இன்னும் உன்னுடைய பாவத்திற்காக மன்னிப்பை வேண்டிக்கொள் என்று அல்லாஹு தாலா அல் குரானிலே சொல்கின்றான் فبدأ إمام بخاري الرجول شو القران فبدأ بالعلم قبل القول والعمل الله تعالى بدأ أرمي الترقان بالعلم إلما يكون أرمي الترقان فعلم قرآن وسنة المذلا هذا الله شو قبل القول لا إله إلا الله إن رسل منال الله هو التبرو عنك تكرينايا يارم اللين بدني أرندوهال قبل قولكم منال من والعمل استك واستكثرني دميك نريد أباه மன்னிப்பு வேண்டு எனவே அந்த அமலை செய்வதற்கு முன்னால் என்ன வேண்டும் ஏலம் அறிந்துகொள் ஃபாயலம் என்ற செய்தி இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது கவுலுக்கும் அமலுக்கும் முன்னால் நாம் செய்ய வேண்டியது அதை பற்றிய அறிவு எங்களிடத்தில் இருக்க வேண்டும் இதுதான் எங்களுடைய முதல் பாடம்